படைகள் பல நடைபோட்ட இந்த வேலூர் கோட்டையில் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பது போல பயிற்சி பெண் காவலர் நடைபோட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாம் அணிவகுப்பிற்கு தலைமையேற்று பயிற்சி பெண் காவலருக்கு தலைமையேற்று பயிற்சி பெண் காவலர் எண் ஐம்பத்தி ஆறு ஸ்வேதா அவர்களும், மூன்றாம் அணிவகுப்பிற்கு தலைமையேற்று பயிற்சி பெண் காவலர் எண் அறுபத்தி ஆறு சண்முகப்பிரியா அவர்களும், நான்காம் அணிவகுப்பிற்கு தலைமையேற்று பயிற்சி பெண் காவலர் எண் நாற்பத்தி எட்டு மனோபிரியா அவர்களும், ஐந்தாம் அணிவகுப்பிற்கு தலைமையேற்று பயிற்சி பெண் காவலர் எண் தொன்னூற்று மூன்று கவிதாரணி அவர்களும் தலைமையேற்று வழி நடத்தி வருகின்றனர்.
சிறந்த நன்னடை எல்லா தீமைக்கும் எதிராக நின்று வெற்றி பெறவும் அமைதியையும் சட்ட ஒழுங்கை காக்கவும் இதோ மக்கள் பணியாற்ற வந்துவிட்டோம் என தங்களின் அணிவகுப்பின் மூலம் நிரூபித்து சென்று கொண்டிருக்கின்றனர். பூமி தாயே, நீ பொறுமை கொள். இக்காவலர்கள் உன் மீது நடைபோடும் வீர நடைக்காக பொருள் உதாரணம் என்கிறார்கள்.
தலைமையேற்று வருபவர் பயிற்சி பெண் காவலர் எண் தொண்ணூறு சாந்தி அவர்கள். குடியரசுத் தலைவரின் கொடியானது முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று
மிகவும் பழமை வாய்ந்த பாரம்பரியத்தை கொண்டது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் வேலூர் காவல் பயிற்சி பள்ளி தொண்ணூறு சதவிகிதம் பேர் பட்டதாரிகள். இவர்களை ஒரே இடத்தில்
இடம் பிடித்தவர் பயிற்சி பெண் காவலர் எண் இருபத்தி எட்டு நந்திதா அவர்கள் தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் பெறுகிறார்.
சார் ஆ சார் பாருங்க, இங்கே பாருங்கம்மா சார்.
மேம் மேடம் கொஞ்சம் திரும்ப.
ஓகே. ஆ சார் சர்டிஃபிகேட் அங்கே.
இரண்டாம் இடம் பிடித்தவர் பயிற்சி பெண் காவலர் எண் நாற்பத்தி ஏழு மஞ்சுளா அவர்கள் வெள்ளிப் பதக்கம் மற்றும் சான்றிதழ் பெறுகிறார். அனைவரும் கரகோஷம் எழுப்பி குழந்தைகளை மகிழ்விப்பீர்கள்.
இதில் பெண் காவலர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இன்றைக்கி நீங்கள் இன்னைக்கு பயிற்சி முடித்து நீங்கள் வந்து எல்லாம் மாவட்டங்களுக்கு ஆயுதப்படைக்கு இங்கேருந்து நாமினேட் ஆகி போகிறீங்க. பல பேர் இங்கே நிறைய பரிசு வாங்கியிருக்கீங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
காவல்துறையில் பெண்கள் கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. வெறும் இருபத்தி ரெண்டு பேரோட ஆரம்பித்த இந்த பெண்கள் படை தமிழக காவல்துறையில் இன்னைக்கு முப்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே பெண்கள் இருந்து பணி செய்கிறாங்க. கொண்டு வந்ததன் நோக்கம், பெண்கள் வந்து நம்ம நிறைய பேப்பரில் பார்க்குறோம், காவல்துறை எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்க கூடாது அப்படின்றத நிறைய நம்ம பார்க்குறோம். காவல்துறையிலும் ஒரு கனிவு இருக்க வேண்டும், ஒரு சகோதரத்துவம் இருக்க வேண்டும். ஸ்டேஷனுக்கு தைரியமாக பொதுமக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை கண்ணீர் விட்டு சொல்கிறதுக்கு அங்கே ஒரு உற்ற நண்பன் அவர்களுக்கு வேணும் என்ற எல்லா நோக்கத்தை வந்து மனசில் வச்சு நம்ம வந்து காவல்துறையில் அதிக அளவாக இப்போ வந்து தமிழக காவல்துறையில் குறிப்பாக பெண்களை வந்து பணியமர்த்திட்டு வர்றோம். அந்த வகையில் நீங்களும் பயிற்சி செஞ்சு இப்போ அடுத்து ஆயுதப்படைக்கு போவீங்க. அங்கேருந்து எல்லாமே அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ஸ், காவல் நிலையங்களுக்கு பணியமர்த்தப்படுவீர்கள். உங்களுக்குன்னு தமிழக அரசு பல சலுகைகளை சொல்லியிருக்கு. நவரத்ன சலுகைகள்லாம் நிறைய நம்ம தமிழக காவல்துறையில் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு முன்னாடி மகப்பேறு விடுப்புறையெல்லாம் முன்னாடி முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப முதல்ல ஜாயின் பண்ணவங்கலாம் இங்கே இருக்கு இருக்கிறாங்க சீனியர்ஸ். அவங்களை கேட்டிங்கன்னா தெரியும் எத்தனை மாதம் முதல்ல அவங்களுக்கு இருந்தது, இப்போ எத்தனை மாதம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு சலுகையும் ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கென்று தனி இடம் இருக்கணும், காவல் நிலையங்களில் கூட தனியாக இடம் இருக்கணுன்ற அளவுக்கு நிறைய விழிப்புணர்வோடு ஒரு ஜென்ரல் சென்சிடைசேஷனும் ஏற்படுத்தி தமிழக காவல்துறை வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில் நீங்கள்லாம் இங்கே பயிற்சி முடிச்சு போகிறீங்க. பயிற்சி செய்யும்போது நீங்கள்லாம் நினச்சிருப்பீங்க, என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது காவல்துறையில் காவல் பயிற்சி வந்து நம்ம என்னமோ நினச்சி வந்தோம், இவ்வளோ டிஃபிகல்ட்டாக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருப்பீங்க. இந்த போலீஸ் என்டையர் உங்கள் சர்வீஸில் ஈஸியான பார்ட் எது? இந்த ட்ரைனிங் மட்டும்தான். சரியா? இந்த ட்ரைனிங் தான் உள்ளதுலேயே ஈஸியான பார்ட். அந்த ஈஸியான பார்ட்டை நீங்கள் வந்து இப்போ முடிச்சிட்டீங்க. மேற்கொண்டு நீங்கள் ஒரு உங்களுக்கான சமூக அர்ப்பணிப்போடு காவல்துறையில் அடியெடுத்து வைக்கிறீங்க. ஒரு படிக்கட்டு எல்லாருமே நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களால் இந்த காவல்துறை மேலும் சிறப்படையும். ஏற்கனவே நிறைய சிறப்புகள் தமிழக காவல்துறைக்கு உண்டு, இருந்தும் இன்னும் பல சிறப்புகள் இந்த காவல்துறைக்கு சேர வேண்டும். உங்கள் பணி சிறக்க வேண்டும். அதாவது நம்ம ஒரு காவலரால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு காவல் நிலையத்தில் அப்படின்னு மட்டும் என்றைக்கும் நினைக்காதீங்க. ஒரு ஒரு ஆள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய சின்ன சின்ன நற்சேவைகள் இந்த காவல்துறைக்கு ஒரு பெரிய நல்ல பேரை எப்பவுமே வாங்கி கொடுக்கும். அதை மனசில் வைங்க. முத மாதிரிலாம் இல்லை. இப்போ நம்ம நம்ம மற்றவங்களை கண்காணிக்கிறோம், குற்றம் நடக்கக்கூடாதுன்னு கண்காணிக்கிறோம். ஆனால் சமூகத்தோடைய பார்வையும் நம்ம மேலே ரொம்ப இருக்குது அப்படின்ற ஒரு கவனமும் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கணும். அதனால் என்றைக்குமே நம்ம சிறப்பான பணி தான் செய்யணும், நல்லதே செய்யணும், நல்லதே நம்ம திங்க் பண்ணணும்.